ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் போட்ட ரெண்டு வீடியோஸுமே நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப்மே பண்ணியிருக்கீங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி ஃப்ரைடே ஈவினிங் நான் முருங்கைக்கீரை சூப் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப அனிமிக்காக ஃபீல் பண்ணுறோம், கை கால்லாம் வந்து பெயினாக இருக்குது, குழந்தைங்களுமே வந்து டல்லாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சூப் ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ஜாஸ்தி. இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸாக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி எடுத்து வச்சுட்டேன். ஸோ ரெண்டுத்தையுமே வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிடலாம். நல்லா கொழுந்தாக இருக்க மாதிரி முருங்கைக்கீரையாக ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு கிராம்பு வந்து எடுத்து வச்சுக்கலாம். கிராம்பு வந்து ஆப்ஷனல் தான், ஃப்ளேவருக்கு தான் ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டுமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ சூப் ஃபுல்லாமே வந்து காரத்துக்கு பெப்பர் தான் போட போகிறோம். அதையுமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ ஜாஸ்தி எண்ணெய் தேவையில்ல, கொஞ்சமாக வந்து எண்ணெய் போட்டுக்கிட்டு தாளிப்புக்கு வந்து சோம்பு, சீரகம், அந்த கிராம்பு மூணுத்தையுமே வந்து போட்டு விடலாம். ஸோ சின்ன வெங்காயமே வந்து போட்டு நல்லா சாட்டே பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் மட்டும் இல்லாமல் ஹெல்த் பெனிஃபிட்ஸுமே வந்து ஜாஸ்தி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி சூப் ஐட்டம்ஸில் சமையல்லலாம் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ தக்காளியுமே வந்து நல்லா போட்டு சாட்டே பண்ணி விட்டாச்சு. ஸோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். அது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், நம்மளுக்கு மட்டன் சூப் மாதிரி வந்து ஸ்மெல் வரும். ஸோ கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி அண்ட் பெப்பர் மூணுத்தையுமே போட்டு நல்லா சாட்டே பண்ணி விட்டாச்சு. அரிசி களைஞ்ச தண்ணி தான் நான் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். ஸோ இது எப்படியும் வடிக்கும் போது வேஸ்ட்டாக தான் ஆகும். இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ஆட் ஆகுது. அரிசி களைஞ்ச தண்ணி ஒரு டம்ளர், நார்மல் வாட்டர் ஒன்றரை டம்ளர். ஸோ டோட்டலாக வந்து ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி இருக்கிற மாதிரி ஊற்றியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு ரீஃபைண்ட் இல்லாத கல்லுப்பாக வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இந்த பிங்க் ராக் சால்ட்டு தான் எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சம் போல் வந்து சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு வரங்காட்டியும் நம்ம ஃபைனலாக வந்து முருங்கைக்கீரை ஆட் பண்ண போகிறோம். ஃபைனலாக நல்லா கொதிச்சங்காட்டியும் நான் முருங்கைக்கீரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் ஓப்பன்லேயே வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். கீரையை வந்து முடிஞ்ச அளவுக்கு மூடி வச்சு சமைக்கக்கூடாது. அதுவும் மெயினாக முருங்கைக்கீரையை சமைக்கும் போது கசப்பு தன்மை வந்துடும். ஸோ ஓப்பன்லேயே வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் போல் ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரைடேன்றதுனால விளக்கு போடணும். நிலைவாசலில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். எப்பயுமே நிலைவாசலில் ஒரு விளக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அது வந்து வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு பூஜை அறையிலுமே வந்து விளக்கு போட்டாச்சு. இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால மகாலட்சுமி பூஜை பண்ணியிருந்தேன். ஸோ அந்த திங்ஸ் எதுவுமே எடுத்து வைக்கல, அப்படி அப்படியே இருந்துச்சு. ஈவினிங் விளக்கு போட்டுட்டு நைட்டு தான் வந்து எடுத்து வைக்கணும். ஸோ ஃபைனலாக வந்து சாம்பிராணி, ஊதுபத்தி அது எல்லாமே காட்டி சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண சூப்பை தான் வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ எங்களுக்கு கீரை வந்து அதிகமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றதுனால நான் அதிகமாக கீரை சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் போல் கீரை சேர்த்தாலே போதுமானது தான். ஸோ நான் பெப்பருமே வந்து கொஞ்சம் தூக்கலாக ஆட் பண்ணிக்கிட்டேன். கோல்டு இருக்குது எல்லாருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். எங்கள் வீட்டு குட்டிக்கு பார்த்தீங்கன்னா சூப் அந்த அளவுக்கு பிடிக்கல, இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கொடுத்துட்டு இருந்தாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால. ஸோ வீடியோவை என் வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்குமே thanks for வாட்சிங்.